வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா SWARAJ seven three five எஃப்இங்கிற வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே நேரில் போய் பார்க்காமலே வண்டியினோட முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த வண்டி SWARAJ seven three five எஃப்இங்கிற வண்டி. மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கொண்ட தெளிவான டிராக்டருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. SWARAJ seven three five F E வண்டியினோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ஹெச்பி பவர் இருக்கக்கூடிய கர்லாஸ்கர் இன்ஜின் இருக்கிற டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு, bed, pumber எல்லாம் இருக்கக்கூடிய FULL fitting வண்டி தாங்க. வண்டியினோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாம் நல்லா குட் கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியை நீங்கள் டைமுக்கு engine oil, ground oil, gear oil எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே வண்டி நல்லா லைஃப் கிடைக்குங்க. ஹை ஸ்பீட் பிடிஓடி பவர் கொண்ட இன்ஜின்ங்க. இதில் நீங்கள் முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் பணிகளுக்கும் சரி, கலப்பை பணிகளுக்கும் சரி இந்த வண்டி நல்ல சூட்டபிளான வண்டியாக இருக்குங்க. SWARAJ seven three five F E வண்டி தேவைப்படும் நண்பர்கள் வந்து நேரில் போய் பார்க்க வேண்டிய இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடிங்கிற இடத்துல தாங்க இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியினோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் மட்டும்தாங்க. கட்டாயமாக இந்த விலை தான் நிர்ணயமான விலைன்னு கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா கண்டிப்பாக விலையிலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நேரில் சென்று போய் பார்க்கும்போது engine number, chassis number, R C book எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்ம வண்டியை ட்ரையல் பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.